ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் குருமா பண்ண போகிறோம். அதுக்கு நாம் இப்போ பச்சை பட்டாணி, சோயா பீன்ஸ், பட்டர் பீன்ஸ் இது மூணையும் வேக வச்ச கொஞ்சம் மிக்ஸு, அது அது கூட தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, அது போக ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது இது வந்து வீட்டிலே செஞ்சது, கடையில் வாங்குறத நான் யூஸ் பண்ணுறது இல்லை. பச்சை மிளகா, இது எங்கள் தோட்டத்து பச்சை மிளகா, நல்லா பழுத்ததுனால அது நல்லா சிகப்பாக இருக்குது, காரமும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கருவேப்பிலை எங்கள் தோட்டத்து கருவேப்பிலை, தேங்காய் கூட எங்கள் தோட்டத்தில் உள்ள மரத்துலேருந்து எடுத்த தேங்காய் பாலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் ரெடி பண்ணுறதுக்கு தயாராகும். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய், இப்போ தாளிப்பு பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இது எல்லாத்தையும் போட்டு அது நல்லா பொரியிற வரைக்கும் காத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் அது ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரப்போ அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காய விழுது, இந்த வெங்காய விழுதை போடுறோம். அரைச்சி வச்ச வெங்காய விழுதை போட்டு இதை வந்து நல்லா வதக்குறோம். இப்போ வெங்காயம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு, இதில் இஞ்சி பூண்டை போட்டு அது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு அதையும் நல்லா வதங்குறோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை போடுறோம் வாசனைக்கு. அது கூட நம்ம வச்சுருந்த பச்சை மிளகாய் இதை நல்லா அப்படி ரெண்டாக கிள்ளி கிள்ளி போடுறோம். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியும் தூக்கலாகவும் இருக்காது, அதே நேரத்தில் நமக்கு காரமாகவும் இருக்கும் இந்த மாதிரி போடுறப்ப. பச்சை மிளகா பச்சை மிளகா போட்டு திரும்ப நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வச்சுருந்த அந்த butter beans soya beans butter beans soya beans அதை ஊற்றுறோம். ஊற்றி இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். அந்த இது இதுவே வந்து நம்ம மசாலா பொடி போட்டும் பண்ணலாம். அது வந்து ஒரு வேறு ஒரு வீடியோவில் வந்து அதோட ரெசிப்பியை நான் உங்களுக்கு போடுறேன். இது வந்து ஹோட்டலில் பண்ணுற மாதிரி வெள்ளை குருமா ஸ்டைல். ஸோ அதனால் நம்ம இதில் மசாலா பொடி, தக்காளி இதெல்லாம் போடுறதில்ல. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டது நல்லா பின்னி நமக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அந்த குருமா வாசம் இப்போ நமக்கு வர ஆரம்பிக்கும். இப்போ என்ன பண்ணணும், இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு உப்பு போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. விட்டுட்டு இப்போ நம்ம தேங்காய் பால் அரைச்சி வச்ச தேங்காயை விட போகிறோம். இது வந்து தேங்காய் விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். பொதுவாக எப்பயுமே தேங்காய் எது அரைச்சி விட்டாலுமே அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே அடுப்பில் ரெண்டு நிமிஷம் சிம்மில் இருந்துச்சுன்னா நமக்கு குருமா ரெடி ஆகிடும். இப்போ குருமா நமக்கு ஒரு அளவுக்கு கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நமக்கு இப்போ இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது நமக்கு நம்மளை ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா அந்த நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் தழை ஒரு லைட்டாக கழுவிட்டு இதில் ஊற்றி நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு இது ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் ஊற்றுற மாதிரி ஒரு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான். ஒரு டூ இப்போ நமக்கு ஹோட்டல் ஸ்டைல் வெள்ளை குருமா ரெடி. சப்பாத்தி பூரி செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
என்ன சாப்பிட்ற? என்ன சாப்பிட்ற?